எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுங்க, வாங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ இப்பதான் ஃப்ரீ ஆயிடுச்சு. நேத்தெல்லாம் லைவ் போடல, அதனால இன்னைக்கு நேத்து லைவ் போட்டேன் நினைக்கிறேன். ஆமா, மறந்துட்டேன் நானே. காலையிலயா மதியானமான்னு தெரியல. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க, லைவ் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். வா, நீ அந்த சேர் தள்ளின்னு வந்து சேர்ல உட்காருவா. உட்காந்து பேசுறேன். பாக்கிட்ட வந்து யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. ஹாய், யாரு தெரியலையே. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணாதான் தெரியும் நீங்க யாருன்னு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க யாருன்னு. நான் முந்தா நேத்து அதுதான் தொட்டுட்டேன் போல. தொட்டோம்னா லைவ் உள்ள போயிட்டு இருக்குது ஒண்ணு. பண்ணுங்க மக்களே, சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சோ லைவ் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னாக்கா, சோ நம்ம எட்டாம் மாசம் நாலாம் தேதி நம்ம சென்னை ஈசிஆர் பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா சூப்பரான விழா நடக்குது. அஹ் நிறைய இருப்பா, நிறைய செலிபிரிட்டிங்கெல்லாம் அதுல போறாங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பா அதுல கலந்துக்குங்க. சோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் இல்ல, கண்டிப்பா வந்து நீங்களும் அதுல கலந்துக்கணும். சோ நாங்களும் அதுல போக போறோம். நீங்களும் கண்டிப்பா வாங்க. ஆஹ் இரு இரு, அனிஷ்பா இரு. ம்.
Sanjay T K hi. Hi.
என்ன அந்த ஏடி நம்பர் படு.
T K.
T K hi hi ஹாய்ப்பா, எப்படி இருக்கிறீங்க? லைக் பண்ணிருங்க. ஸோ நாங்களும் அந்த விழால வந்து கண்டிப்பா செலிபிரிட்டியா கலந்துக்கிறோம். நீங்களும் கண்டிப்பா வந்து கலந்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஃபோன் நம்பர் ஐடி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ நான் கீழே வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். கண்டிப்பா போய் செக் பண்ணி அதுல ஃபோன் நம்பர் இருக்கிறோம். கண்டிப்பா அவங்களுக்கு கால் பண்ணுங்க. அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப சீப்பான பெஸ்ட்ல அவங்களும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களாண்ட போய் பேசுங்க. ஆ பாரு.
என்- என்ன நற்ப இ- இருக்காங்க அக்கா?
புரியல.
என்ன நடிகர்கள் இருக்காங்க?
என்ன நடிகருங்கெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா. நான் எல்லா செலிபிரிட்டியும் வந்து அதுல கலந்துக்கிறாங்க. நம்மளும் நீங்களும் போனாதான் தெரியும் யார் வராங்கன்றது. நிறைய யூடியூப் செலிபிரிட்டி வராங்க. ஸோ அது பட் ஓகே. ஸோ ஹீரோயின்ஸ் அது யார் வராங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ போய் பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். நிறைய பெரிய பெரிய செலிபிரிட்டிங்கெல்லாம் வராங்க. ஆனா கண்டிப்பா ஈசிஆர் பக்கத்துல இருக்கிற பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் சொல்லலாம். அங்க போய் ஆ பாரு. என்ன தம்பி சிரிக்கிறீங்க? ம். நீ கிட்ட வந்துடுறா.
M M blocker M blocker.
அப்பதான் ஆ? இல்ல, கிட்ட வா. இது தள்ளிக்கூடா.
Balakar M Balakar.
M Balakaran வணக்கம். ஹாய்.
நான் விளையாட போறேன். ஆயூர வணக்கம்.
லைக் பண்ணுங்க.
சாப் சாப்.